ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்துட்டு அர்பன் ஸ்கொயருக்கு வந்திருக்கோம். Kathipara urban square. So இருட்டின பிறகு நல்லா சுத்தி பார்க்கலான்னு இருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ். இது வழியா தான் வரணும். லெஃப்ட் சைடு வந்தோம்னா ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கு. இந்த இந்த இடம் ரொம்ப அழகா இருந்தது, அதனால ஒரு போட்டோ எடுத்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்க் ரொம்பவே நல்லா இருக்கு. இங்க நல்லாவே கிட்ஸ் வந்தாங்கன்னா என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பரா இருக்கு, நல்லா காத்துலாம் வருது. இப்ப ட்ரெயினை தான் நம்ம உட்காந்து பார்க்க போறோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த ட்ரெயினை நைட் வியூல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. அதையும் நாங்க வீடியோ எடுத்திருக்கோம். கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கோம். ஹெர்பல் டீ ஆர்டர் பண்ணிருக்கோம், அது வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க ரோஸ் டீ ஆர்டர் பண்ணிருந்தோம்னு சொன்னால இப்ப வந்துருச்சு, வாங்க குடிச்சு பார்க்கலாம். நல்லாதான் இருக்கு. அதுக்கப்புறம் நாங்க பானிபூரியும் கச்சோரியும் ஆர்டர் பண்ணோம். நெக்ஸ்ட் அதான் சாப்பிட போறோம். நைட் வியூல அந்த ட்ரெயினை பார்க்கலாம் வாங்க. எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்களேன்.
இந்த நைட் வியூல அந்த லைட்டோட எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா தெரியுதுல்ல, ரொம்ப அழகா இருக்கு. என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அவ்வளவுதான், இதோட கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங். Bye bye.